உங்கள் மொபைல் போன் பேட்டரியுடைய ஆயுள் குறைய காரணம் நீங்கள் தினமும் செய்யக்கூடிய ஒரு தவறு தான். நாம எல்லாருமே தினமும் மொபைல் போனை சார்ஜ் செய்கிறோம். ஆனால் அதே சார்ஜ் பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தவறு தான் இது. பெரும்பாலானோர் தங்களுடைய மொபைல் 0% வரை சார்ஜ் குறையும் வரை காத்திருந்து அதன் பிறகு முழுமையாக 100% வரை சார்ஜ் செய்கிறார். இந்த முறையே லித்தியம் அயன் பேட்டரி ஆயுளுக்கு மிகவும் பாதகமாக அமைகிறது. இன்றைய மொபைல் பேட்டரிகள் சார்ஜ் சைக்கிள் அடிப்படையில் வேலை செய்யக்கூடியவை. ஒரு சைக்கிள் என்பது 0%இலிருந்து 100% வரைக்கும் சார்ஜ் ஆகக்கூடியதுதான் ஒரு சைக்கிள். நீங்கள் அடிக்கடி 0% முதல் 100% வரை போனால் அந்த சைக்கிள்கள் வேகமாக முடிவடைந்து பேட்டரியினுடைய தரம் குறைந்து போகிறது. அதனால் சில மாதங்களிலேயே பேட்டரி விரைவாக டிஸ்சார்ஜ் ஆகும் நிலை ஏற்படுகிறது. அதற்கு பதிலாக சிறந்த வழி என்னவென்றால், உங்கள் போனை 20%க்கும் கீழே குறையாமல் பார்த்துக் கொள்வதும், அதே சமயம் 80% வரை சார்ஜ் வந்தவுடன் டிஸ்கனெக்ட் செய்வதும் நல்லது. இந்த முறையில் பேட்டரி அதிக சைக்கிள்கள் வரும். அதாவது ஒரு பேட்டரி 500 சைக்கிள் வாழ்நாள் கொண்டதாக இருந்தால் இந்த பழக்கத்தை பின்பற்றினால் அதை 1000 சைக்கிள் வரை நீட்டிக்க செய்ய முடியும்.